அதிகாரம் இருபத்தி ஐந்து பெயோரில் இஸ்ரேல் மக்கள் இஸ்ரேல் சித்திமில் தங்கியிருந்த போது மக்கள் மோவாவின் புதல்வியரோடு முறைகேடாக நடக்கத் தொடங்கினார்கள் அவர்கள் தங்கள் தெய்வங்களின் பலிகளில் பங்கேற்க மக்களை அழைத்தார்கள் மக்கள் பலியுணவை உண்டு அவர்கள் தெய்வங்களை பணிந்து வணங்கினார்கள் இவ்வாறு இஸ்ரேல் பாகால் பெயோருக்கு அடி பணிந்தது எனவே ஆண்டவரின் சினம் இஸ்ரேலுக்கு எதிராக மூண்டது ஆண்டவர் மோசேயிடம் மக்களின் தலைவர்கள் அனைவரையும் கொண்டு வந்து பட்ட பகலில் ஆண்டவர் முன் தூக்கிலிடு அதனால் ஆண்டவரது கடுஞ்சினம் இஸ்ரேலை விட்டு நீங்கும் என்று கூறினார் மோசே இஸ்ரேலின் தலைவர்களிடம் உங்களுள் எவன் ஒருவன் பாகால் பெயோருக்கு அடி பணிந்தானோ அவனையும் அவன் ஆள்களையும் கொன்றுவிடுங்கள் என்றார் மேலும் இஸ்ரேல் மக்கள் சந்திப்பு கூடார வாயிலில் அழுது கொண்டிருந்த பொழுது அவர்களில் ஒருவன் மிதியானிய பெண் ஒருத்தியை தன் வீட்டிற்கு கூட்டிக் கொண்டு வந்தான் இது மோசேயின் பார்வையிலும் இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பிலும் உள்ள அனைவர் பார்வையிலும் நடந்தது குரு ஆரோன் மகன் இளையாசரின் புதல்வன் பினகாசு இதனை பார்த்ததும் மக்கள் கூட்டமைப்பை விட்டு எழுந்து தன் கையில் ஓர் ஈட்டியை கொண்டான் அவன் அந்த இஸ்ரேல் மனிதனின் பின்னே உள்ளறைக்கு சென்று அந்த இஸ்ரேல் மனிதனையும் அந்த பெண்ணையும் சேர்த்து அவள் வயிறு வழியே ஊடுருவ குத்தினான் இதனால் இஸ்ரேல் மக்களிடையே கொள்ளை நோய் அகன்றது எனினும் அக்கொள்ளை நோயால் இறந்தோர் இருபத்தி நான்காயிரம் பேர் ஆண்டவர் மோசையிடம் கூறியது குரு ஆரோன் மகன் எலையாசரின் புதல்வன் பினகாசு இஸ்ரேல் மக்களிடமிருந்து என் சினத்தை அகற்றிவிட்டான் நான் அவர்கள் மீது கொண்டிருந்த அன்பின் வெறியை அவனும் காட்டிவிட்டான் ஆகவே என் பேரார்வத்தால் இஸ்ரேல் மக்களை நான் முற்றிலும் அழித்துவிடவில்லை விடவில்லை எனவே நீ சொல்ல வேண்டியது இதோ என் நல்லுறவு உடன்படிக்கையை அவனுக்கு கொடுக்கிறேன் அது அவனுக்கும் அவனுக்கு பின் அவன் வழித்தோன்றல்களுக்கும் நிலையான குருத்துவத்தின் உடன்படிக்கையாயிருக்கும் அவன் தன் கடவுள் மீது பேரார்வம் கொண்டிருந்ததால் இஸ்ரேல் மக்களுக்காக கரை நீக்கம் செய்தான் மிதியானிய பெண்ணுடன் சேர்த்து கொல்லப்பட்ட இஸ்ரேலன் பெயர் சிம்ரி இவன் சிமியோன் குலத்தை சார்ந்த மூதாதையர் வீட்டு தலைவனான சாலுவின் மகன் கொல்லப்பட்ட அந்த மிதியானிய பெண்ணின் பெயர் கோசுபி இவள் மிதியானில் மூதாதையர் வீடொன்றுக்கு தலைவனான சூரின் மகளாவாள் ஆண்டவர் மோசையிடம் கூறியது மிதியானியரை தாக்கி அவர்களை வெட்டி வீழ்த்துங்கள் ஏனெனில் அவர்களும் தங்கள் சூழ்ச்சிகளால் உங்களை ஏமாற்றினார்கள் இதனால் பெயோரை முன்னிட்டு மிதியான் தலைவனின் மகளும் அவர்களின் சகோதரியுமான கோசுபியின் காரியத்திலும் அவர்கள் உங்களை கெடுத்து விட்டார்கள் பெயோரை முன்னிட்டு ஏற்பட்ட கொள்ளை நோய் காலத்தில் அவள் கொல்லப்பட்டாள்